வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னைக்கு பாருங்கள், இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி வச்சுக்கோங்கன்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஆறு எட்டு நாலு, இந்த ஆறு எட்டு நாலுக்கு நம்மளுக்கு கொடுத்துருக்க கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் மட்டும்தான் வந்திருக்குது உள்ளே. அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம மெயினாக ஆல் போர்டில் நம்ம கொடுத்துருக்கோம். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிகிட்டே இருந்தது தான். அதில் வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக ஆல் போர்டில் வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. மற்றபடி பார்த்திங்கன்னா எந்த ஒரு நம்பரும் வரல, நம்மளுக்கு ட்ரிக்கில் கிடைக்கல. அதனால் பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு டோட்டலாக. ஆறாம் நம்பர் மட்டும் ஆல் போர்டில் நம்மளுக்கு வெற்றி கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒம்பது ஜீரோ எட்டு, இந்த ஒம்பது ஜீரோ எட்டுக்கு பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பர் பாருங்கள், நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஒம்பது ஜீரோ எட்டுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஒம்பதாம் நம்பர் ஏ போர்டில் நம்மளுக்கு மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னா சூப்பராக ஒரு ஃபுல் பாக்ஸ் ரெண்டு செட்டில் ஒரு வின்னிங் கிடச்சிருக்கோம். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு செட்டில் பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பர் பெருசாக எதுவும் ஸ்ட்ராங்காக கிடைக்காதனால ஒம்பதாம் நம்பர் சேர்த்து கொடுத்துருக்கோம். அது பார்த்திங்கன்னா மிஸ் ஆகிருக்கு. ஏழு ஒம்பது எட்டு அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். அந்த ஒரு பாக்ஸ் மட்டும்தான் சேர்த்து கொடுத்துருக்கோம். ஏழு ஒம்பது எட்டு அப்படின்றது ஒரு பாக்ஸ் மட்டும் சேர்த்து கொடுத்துருக்கோம். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்போதையும் எட்டும் கனெக்ட் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா ஏசி வந்து பாஸ் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். ஒம்பது ஜீரோ எட்டுக்கு ஜீரோ வந்து ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்தது அப்படின்னா சூப்பராக ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்திருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது அஞ்சு, இந்த ஒம்பது அஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒம்பதாம் நம்பர் நம்மளுக்கு ஆல் போர்டில் ஒரு பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மெயினாக ஆல் போர்டு பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு பாருங்கள், அஞ்சு ரெண்டு மூணு, இந்த அஞ்சு ரெண்டு மூணுக்கு ரெண்டாம் நம்பர் மட்டும் கிடச்சிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நம்பரும் கிடைக்கல. இது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மெயினாக வந்து மூணு ஷோவுமே ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு வைஸாக ஆறு மணிக்கு மட்டும்தான் பாஸ் ஆகிருக்கு. அதுவும் பாக்ஸை ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். மூணு ஆல் போர்டும் பாஸ் ஆகிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் கிடச்சிருக்க நம்பர் மட்டும்தான் ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. மற்றபடி எந்த நம்பரும் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வரல. இன்றைக்கி டபுள்ஸில் வரும் வரும்னு எதிர்பார்த்தது தான், ஆனால் டபுள்ஸில் வரல. அதனால் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் நம்ம கொடுத்த நம்பர் எதுவும் இறங்கலை, அதனால் மிஸ் ஆயிடுச்சு. சரி ஓகே. அடுத்து பாருங்கள், நம்மளுக்கு கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலோட லிங்கு இது வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அதிலே ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைனா ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். நீங்கள் முப் முந்நூறுரூபா கட்டினீங்க அப்படின்னா முப்பது நாளைக்கு முப்பது நாளைக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா கட்டுற மாதிரி இருக்கும். முந்நூறுரூபா கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு கெஸ்ஸிங் குரூப்புக்கான லிங்க் தருவேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த முந்நூறுரூபா கட்டினீங்க அப்படின்னா முப்பது நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி Kerala இந்த நாலு ஷோவுக்கும் சேர்த்து உங்களுக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க நண்பா. அது மட்டும் இல்லாமல் டியர் கேஎல் ரெண்டுக்குமே சேர்த்து ரிசல்ட் சேனல் இருக்குது. ரிசல்ட் சேனல் பார்த்தீங்கன்னா மெயின் சேனல் மெயின் சேனல்லே பார்த்தீங்கன்னா அந்த சேனலுக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து ஃப்ரீ தான். ரிசல்ட் சேனலில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பா. இன்றைக்கி இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு மூணு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஒன்று. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோணினால் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் அஞ்சு ஏழு அஞ்சு மூணு அஞ்சு ஒன்று ரெண்டு ஏழு ரெண்டு நாலு ரெண்டு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏழு நாலு அஞ்சு ஏழு ஒன்று அஞ்சு மூணு நாலு அஞ்சு மூணு ஒன்று ரெண்டு ஏழு நாலு ரெண்டு மூணு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று நாலு ஒன்று நாலுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸ்ஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள் ஆறு மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆறு மணிக்கு பாருங்கள் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஜீரோ, பி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஏழு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் எட்டு மூணு எட்டு ஏழு ஜீரோ மூணு ஜீரோ ஏழு மூணு ஒம்பது ஏழு ஒம்பது. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோணினால் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள் பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு மூணு ஒம்பது எட்டு மூணு ரெண்டு எட்டு ஏழு ஒம்பது எட்டு ஏழு ரெண்டு ஜீரோ மூணு ஒம்பது ஜீரோ ஏழு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ எட்டு ஜீரோ எட்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸ்ஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் மெயினாக ஆல் போர்டு தான் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்றதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரோ இருந்தால் ஜீரோ ட்ரை பண்ணுங்கள், எட்டு இருந்தால் எட்டை ட்ரை பண்ணுங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். எட்டு மணிக்கு பாருங்கள் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ எட்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஜீரோ ஒன்று ஜீரோ ரெண்டு ஜீரோ நாலு எட்டு ஒன்று எட்டு ரெண்டு எட்டு நாலு. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற செட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஒன்று ரெண்டு ஜீரோ ஒன்று நாலு ஜீரோ ஆறு ரெண்டு ஜீரோ ஆறு நாலு எட்டு ஒன்று ரெண்டு எட்டு ஆறு நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ எட்டு ஜீரோ எட்டுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
நம்ம கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால தான் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி இந்த மூணு ஷோவுக்கும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு எட்டு எட்டு ஒம்பது ஒம்பது ஒன்று ஒன்று அப்படின்னு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி இந்த மூணு ஷோவுக்கும் சேர்த்து எதில் வேணாலும் டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்கும். இந்த மூணு ஷோவில் உங்களுக்கு எந்த ஷோ ஸ்டா ஸ்ட்ராங்காக டபுள்ஸில் வருதுன்னு தோணுதோ அந்த ஷோவில் ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு ரெண்டு எட்டு எட்டு ஒம்பது ஒம்பது ஒன்று ஒன்று அப்படின்னு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். சரி, ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, பாய்.